ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஒரு பார்டர் பேக் தைச்சாக்கா எவ்வளோன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்களும் தான் ரெண்டு கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு பேக்கில் வந்து எவ்வளோ பெரிய பேக் கொடுத்தாலுமே மார்க் பண்ண மாட்டேங்கிறாங்க பிடிக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து மார்க் பண்ணலாம் கூட பரவாயில்லைங்க, நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன பண்ணுறேன், எந்தெந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்கிறது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக தெரியுங்க. வாங்க, இதில் வந்து நீங்கள் மார்க் உங்களுக்கு கொடுக்கணும்னு வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்குலாம் தேவையே கிடையாது. நான் போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன். நான் போன வீடியோவில் சொன்னது வந்து கிருஷ்ணரை வச்சு சொல்லியிருப்பேன் நான். இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ எனக்கு வந்து இந்த பார்டர் பேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்து இது வந்து நான் காலையில் எடுக்கலாம்னு நினச்சேங்க, எனக்கு டைம் இல்லை, எடுக்கல. இது வந்து மடிச்செல்லாம் அடிக்கிறதில்ல இந்த பார்டர் பேக். இங்கே பாருங்கள், புடியை வந்து மடிக்கலாம் மாட்டோம். இந்த மேல் பார்டர் கொடுத்துட்டு அது உள்ளே வச்சு தான் ரஃப் அடிப்போம். இது டிஃப்ரெண்ட். நாளைக்கா வேணால் இந்த வீடியோ வேணால் கேளுங்க. நாளைக்கு நான் எப்படி தப்பேன் இது வேணால் நான் போடுறேன். இப்போ வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு மட்டும் கொஸ்டின் சொல்கிறேன். வாங்க, இங்கே பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இப்படி கொடுப்பாங்க பேக்.
கொஸ்டின் இல்லை, ஆன்சர்.
வந்து இது கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்டர் பேக். இது வந்து சைடு இது வந்து ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி இருக்கும் நம்மளுக்கு ஜாயின் பண்ணி. இப்போ நான் எப்படி இதை வந்து புடி வைக்கணும்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இது இருக்குங்களா, இந்த சென்டர் இருக்குது பாருங்கள், கை இந்த வணக்கம் சொல்கிற மாதிரி இருக்குங்களா, இந்த அகலம் தான். போன கொஸ்டின் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு மார்க்கு கொடுக்குறாங்க கொடுக்கல அதெல்லாம் வேணாம். இந்த ஓரம் வந்து இவ்வளோ வரணும், இந்த ஓரம் வந்து இவ்வளோ கேப்பு. நீங்கள் இந்த ஓரமும் இந்த ஓரமும் கூட ஏன்னா இது பண்ணாதீங்க, ஏன்னா பிரிண்ட்டு வந்து மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இதுக்கு அதே மாதிரி இதில் பாருங்க, பெருமாள் இந்த சைடு பாருங்கள், நேராக இந்த எழுத்து தொடங்குறது லாஸ்ட் எழுத்துலேருந்து தொடங்கணும். அதே மாதிரி இதுவும் இந்த இதுலேருந்து பாருங்க. நீங்கள் வேணால் இந்த அடையாளம் வச்சுக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் தருவாங்க. அதே அளவு தான் பார்டர் பேக் நம்ம தைக்க போகிறோம். ஆனால் இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னு கேட்டிங்கன்னா, இந்த பார்டர் கீழே இந்த சைடு வந்து மடிக்க மாட்டோம். நம்ம ஹாஃப் இன்ச்சு மடிப்போம் இல்லை, இது வந்து அந்த மாதிரி மடிக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. ஜட்டுலாம் போடக்கூடாது. மேல் பார்டர் வச்சுட்டு அது உள்ள வந்து இந்த புடி வச்சு ரஃப்பு மட்டும் போடணும். இந்த சைடு ஒரு ரஃப்பு, இந்த சைடு ஒரு ரஃப்பு. இது வேணுன்னா கூட இந்த பேக் போடணுன்னா கூட சொல்லுங்கள். நாளைக்கா வந்து இது எப்படி புடி ஏற்றணும்னு சொல்லி கொடுக்குறேன். இப்போ வாங்க ஃபினிஷிங், நான் இது பார்டர் பேக் எப்படி ஃபினிஷிங் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு மடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி வச்சுட்டு இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு இப்படி வச்சு ரஃப்பு போட்டுக்கணும். இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கின்னு இங்கே பாருங்கள், இந்த மூளை டவுனில் வந்து 1 இன்ச்சுக்கு ஒரே ஒரு புள்ளி மட்டும் வச்சுட்டு திருப்பிக்கணும். இந்த வந்து பா வந்து கரெக்டாக உட்காரணும். அதில் இங்கே பாருங்கள், இந்த பா வந்து உக்காந்தாதான் இது பார்டர் பேக் வந்து ஃபினிஷிங் வரும். இல்லைன்னா ரவுண்டாக ஒரு மாதிரி அது இதுவாகிடும்.
இங்கே பாருங்கள், அதே மாதிரி அந்த சைடு 1 இன்ச்சு மடித்த மாதிரி இந்த சைடு 1 இன்ச்சு வரும். இதையும் இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போது இங்கே ஒரு ரஃப், இங்கே ஒரு ரஃப், இந்த சைடு இங்கே பாருங்கள். இப்போ இது ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இப்போ வந்து ஒன் சைடு மட்டும் தான் நான் ஃபினிஷிங் எடுத்திருக்கேன். இன்னொரு ஆஃப் வந்து இதில் ஜாயின் பண்ணணும். மேல் பாக் வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் ரெண்டாவது பாக் வைக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம தைக்க தைக்க பழகிடும். இங்கே பாருங்கள், அதே மாதிரியே 1/2 இன்ச்சு விட்டுக்கணும். ரொம்பலாம் மடிக்காதீங்க, 1/2 இன்ச்சு தான் மடிக்கணும். இதில் வந்து மெயினாக அந்த மூலையில் வந்து கரெக்டாக மடிப்பு வரணும். இங்கே பாருங்கள், இங்கே வந்திருக்கு பாருங்கள். இதுதான் இதில் மெயினு. பார்டர் பேக்லாம் வந்து கொஞ்சம் சொதப்புனா கூட அது ரவுண்டாக மாறிடும். பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நூல் இருக்கு. நான் வந்து இப்போ தான் வீடியோ கோசம் தான் அந்த நூல் கட் பண்ணுறேன். இல்லைன்னா தச்சுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தச்சு போட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணி அடுக்கி இதுவுமே 25 25 தான் கட்டுவோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்துச்சுங்களா? நீங்கள் கொஞ்சம் கிராஸ் பண்ணிங்கன்னா பெண்டு வரும், இல்லைன்னா கட்டிங் சரியில்லைனாலும் பெண்டு வரும். பாருங்கள், இது வந்து கரெக்டாக வந்திருக்கு. அதேமாதிரி சைடும் பாருங்கள்,
யார் பண்றா கட்டிங்கன்ற?
கட்டிங் சைடுமே கரெக்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் பீஸ் இழுத்த மாதிரியோ இல்லை லூஸ் விட்ட மாதிரியோ தைச்சிங்கன்னா கண்டிப்பாக பேக் வந்து கிராஸ் ஆகும். கிராஸ் ஆகும்போது வந்து பேக் வந்து நீங்கள் ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வராது. அப்போ வந்து நம்மளுக்கு பார்க்கும்போதே பேக்கோட இது வந்து நம்மளுக்கு பிடிக்காம போயிடும்.
பேக் லுக்.
அதே மாதிரி பொறுமையாக உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே சொல்லுவேன் நான். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இங்கே மேல் சைடு எவ்வளோ இப்போ மடிக்கிறீங்களோ அவ்வளோதான் கீழே வரும். ஒரே நேராக வரணுங்க, சைடு ஆடெல்லாம் கூடாது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து இவ்வளோ நிறுத்திக்கிங்க. முடிஞ்சிச்சிங்களா? இப்போ வந்து நீடில் வெளியே எடுத்துட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக முடிகிறதுக்கு வந்து ஒரே ஒரு குத்து இந்த நீடில் வந்து கீழே இறக்கிக்கோங்க. அப்போ தான் சப்போர்ட் கிடைக்கும் நம்ம பீஸ் திருப்பும் போது. இங்கே பாருங்கள், இந்த கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க, இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி திருப்புங்க. இப்படி திருப்பும்போது இங்கே பாருங்கள், கீழே இருக்குங்களா, இப்படி பண்ணி விட்டிங்கன்னா அது வந்துடும். அதுக்கப்புறம் இப்படியே மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், சமோசா மடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்களா?
அதே மாதிரி இங்கேயும் அதே தான். ஒரு நீடிலுக்கு ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தான். இது வந்து இந்த சைடு பாருங்கள், அதுவே வந்துச்சு. இப்போ அப்படியே மடிச்சுக்கலாம். அவ்வளோதான். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு இங்கே இந்த அளவு மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த ரஃப் வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருக்குங்களா? கொஞ்சம் கூட இப்படி அப்படியே பிசுறு போல். அதுக்கப்புறம் இந்த சைடு வைக்கும்போது பொறுமையாகவே சொல்கிறேன், ஏன்னா இந்த சைடு வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதில் பீஸை அதே அளவு மடிச்சுக்கணும். ரஃப் ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த பீஸ் வந்து இப்படி நிற்க வைக்கணும். இப்படி பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். பாருங்கள், அதே மாதிரி ஒரு மணி நீடில் தேய்ச்சிட்டு இங்கே பாருங்கள், இப்படி பண்ணி தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அதே அளவு கரெக்டாக வந்துச்சுங்களா? இப்போ கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், அதே நான் அப்படி நிற்க வைக்கிறேன் பாருங்கள். இதே வந்து பேக் வந்து தப்பாக வந்து தைச்சோம்னாக்கா இந்த நேர் வராது, இப்படி கிராஸ் ஆகும். கரெக்டாக நம்ம தைச்சோம்னா தான் இந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். நல்லா பாருங்கள், பாக்ஸ் பாருங்கள் அடியில். இப்போ இந்த மாதிரி நம்ம விடக்கூடாது, இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சிட்டா கரெக்டாக ஃபினிஷிங். அவ்வளோதாங்க. அங்கே பாருங்கள், இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பேக் தான். இது வந்து நம்ம பாருங்கள் பார்டர் வச்சு தான் ஏற்றிருக்கோம். உங்களுக்கு வந்து இது புதுசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேலே வேணால் நாளைக்கு புடி ஏற்றுறது நான் எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் கடகடான்னு இன்றைக்கி கொடுத்த இன்றைக்கி 750 பேக் முடிச்சுட்டு தான் நான் வந்து இது அதுக்கப்புறம் 100 பேக் மதியத்துக்கு மேலே எடுத்து நான் தச்சுன்னு இருக்கேன். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த 100 பேக் அங்கே பாருங்கள், மீதி 1000 பேக் வாங்கி வந்துடுவாங்க. அது நான் இன்றைக்கி நைட்டு முடிஞ்ச அளவுக்கு நான் அதை புடி அரைச்சி வச்சு கட் பண்ணி வச்சிட்டேன்னா தான் நாளைக்கு கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும் அது அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு. அதனால் இப்போ இது இன்னும் ஒரு 30 பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். 30 40தான்னு தெரியல. கடகடான்னு இது முடிஞ்ச அளவுக்கு இப்போ முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் அதை கை வைக்கணும், அதை எடுத்து தைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாரா நம்ம சேனல் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி லைவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவுமே வருவேன். உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைவில் வந்து கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Bye friends.